ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாமல்லபுரம், அதாவது மகாபலிபுரம் சுற்றுலா தலங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்க்க வேண்டிய 5 இடங்கள் அப்படின்னா கடற்கரை கோவில், 5 ரதங்கள், வெண்ணெய் உருண்டைக்கல், அதாவது கிருஷ்ணருடைய வெண்ணெய் உருண்டை கல்லாலே ஆனது, அப்புறம் புலி குகை கோவில்கள், கலங்கரை விளக்கம், அப்புறம் நிறையா எக்ஸ்ட்ரா உள்ள குகை கோவில்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விழாக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 3 விதமான வெண்ணெய் உருண்டைக்கல், அப்புறம் சிற்பக்கலை குகை கோயில்கள், கலங்கரை விளக்கம், இந்த 3 பார்ட்டையும் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த விழாக்கில் நம்ம 5 ரத கோவில்கள் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்தல சயன பெருமாள் கோவிலை நம்ம தரிசிச்சுட்டு, ஆல்ரெடி நான் ப்ரீவியஸ் வீடியோவிலேயே ஸ்தல சயன பெருமாளை பற்றி நான் போட்டிருப்பேன். அதை நீங்கள் பார்க்காதவங்க அவசியம் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். அந்த கோவிலினுடைய பின்புறத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா கல்லுலேயே பசுமாட்டில் பால் கறக்கிற மாதிரியும் கன்றுக்குட்டி வந்து பசுமாட்டில் பால் குடிக்கிற மாதிரியும் சிற்பக்கலைகள் வந்து அமைச்சிருக்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. அதே போல் மழை தண்ணீர் வடிந்து வர்றதுக்கு ஒரு அருவி கொட்டுற மாதிரியே கல்லுலேயே வந்து நமக்கு செதுக்கியிருக்காங்க. இது நம்ம இந்த கோவிலினுடைய பேக் சைடில், இதுதான் நம்ம பெருமாள் கோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது. அதில் இருந்து நம்ம இப்போ பேக் சைட்லேயே நம்ம நடந்து வந்தோம் அப்படின்னா இந்த மகாபலிபுரத்தில் உள்ள எல்லா இடத்தங்கையும் நம்ம போய் பார்க்கலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது குட்டி குட்டி குகை கோவில்கள். அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு அமைச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் நம்ம உள்ளார போய் பார்க்குறதுக்கு சார்ஜஸ் கிடையாது. நம்ம அதற்கப்புறம் நம்ம உள்ளார போய் அந்த ஃபுல்லாக வெண்ணெய் உருண்டைகள் இதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்காக நம்ம ஒரு ஆளுக்கு 40 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஃபாரினர்ஸாக இருந்தாங்க அப்படின்னா 600 ரூபா அவங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம இந்தியன் அப்படிங்கிறதுனால நமக்கு நம்ம 40 ரூபா பே பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா இடத்துக்குமே அந்த ஒரே டோக்கன் தான், எல்லா இடத்தையுமே போய் நம்ம தரிசிச்சுட்டு வந்துடலாம். இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த ஃபஸ்ட்டு இந்த யானையோட கூட்டங்கள் மற்றும் போர் வீரர்களுடைய கலைகள், தமிழர்களுடைய பாரம்பரிய சிற்பக்கலைகள் எல்லாமே வந்து இந்த ஒரே இதுலேயே இருக்குது. இது மழை தண்ணீர் சேமித்து வைக்கிற இடமாகவும் அமைஞ்சிருக்கு. இது மழை பெய்யும் போது ஃபுல்லாகவே நிரம்பிடுமா. அதற்கு மேலே அந்த யானை கூட்டங்கள் வந்து அந்த தண்ணி குடிக்கிற மாதிரியே அமைச்சிருக்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா குரங்கு வந்து பேனு பார்க்குற மாதிரி அமைச்சிருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா கல்லால் ஆனது தான். இதில் நம்ம சைடில் ஷாப்பிங் ஐட்டம் நம்ம பண்ணிக்கலாம். ரோட்லேயே வந்து நமக்கு நிறைய கடை வச்சுருக்காங்க. இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸ் ஐட்டம் இருக்குது. மகாபலிபுரத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். அங்கே தீரா குட்டிக்கு வந்து அதுக்குள்ளே நாங்கள் ஒரு இளநீ வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளநீ வாங்கி குடிச்சிட்டு அங்கே இருக்கிற வந்து பின்னாடி அந்த கடையில் இருக்கிற அந்த டோப்பாவை எடுத்து அவள் தலையில் எடுத்து மாட்டி விட்டு அவள் ரொம்ப ஆசைப்பட்டா அப்படிங்கிறதுனால பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வெளியில் வந்தோம். இங்கேருந்து நம்ம இப்போ அந்த உள்ளார பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக நம்ம எந்த இடத்தையுமே எந்த சிற்பங்கள் முக்கியமான சிற்பங்கள் எதையுமே நம்ம தொட்டு பார்க்க முடியாது. ஏன்னா ஃபுல்லாகவே சேஃப்டி கார்டோடு இருக்காங்க. முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா கம்பியால் நமக்கு வந்து கேட்டு போட்டாங்க. அதனால் நம்ம வெளியிலேருந்து தான் நம்ம பார்க்க முடியும். இந்த சைடில் ஆப்போசிட்டில் பார்த்திங்க அப்படின்னா சிவன் கோவிலேருந்து நம்ம ஆரம்பித்தோம்னா வெளியில் உள்ள அவுட்டர் ஏரியா நீங்கள் இப்போ ஃபுல்லாக பார்க்குறது. இப்போ நம்ம டோக்கன் வாங்கிட்டு நம்ம உள்ளார வந்துட்டோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது கிருஷ்ணருடைய பட்டர் பால் அப்படின்னு சொல்கிற உருண்டைக்கல் தான் நம்ம பார்க்க போகிறோம். கிருஷ்ணருடைய உருண்டை, வெண்ணெய் உருண்டை எவ்வளோ நம்ம வந்து பெருசாக இருக்குமோ அதை பார்த்திங்கன்னா எந்த ஒரு கிரிப்புமே இல்லாமல் ஒரு மலை மேலே அந்த உருண்டை வடிவமைப்பில் அமைஞ்சிருக்கிறதுனால இதுக்கு கிருஷ்ணர் உருண்டைக்கல் அப்படிங்கிற வந்து வெண்ணெய் உருண்டைக்கல் அப்படின்னு ஃபேமஸ் ஆணுச்சு. இதில் இந்தாண்ட பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா புலி குகை, புலியோட வாய் அமைப்பில் இருக்கிறதுனால இதுக்கு வந்து புலி குகை அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. நம்ம அப்படியே நம்ம சைடில் நம்ம அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம்னா அந்த வெண்ணெய் உருண்டைக்கல்லை நம்ம பார்த்துட்டு சைடில் இருக்கிற அந்த குடைவரை கோவில்கள் இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன குகையாக இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே எந்த விதமான சிலைகளும் இல்லை. ஒரு பெரிய பாறையில் ரெண்டு பாறையும் ஜாயின் பண்ணுற மாதிரி நம்ம போயிட்டு வர்றதுக்கு நமக்கு பாதை அமைப்பு கொடுத்துருக்காங்க. இதுலேயே சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் இருக்குது. நம்ம கீழேயே போய் நம்ம போய்க்கலாம். எல்லாமே அவ்வளோ ஒரு நீட்டாக வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்ட பகுதி. ஃபுல்லாக நம்மளை செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்க. நம்ம பிளாஸ்டிக்லாம் அலோடு கிடையாது. இந்த குடைவரை கோவில்கள் உள்ளாரையே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே என்ன இருக்குது அப்படின்னா சிவன் அமைச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே சிவலிங்கமும் அப்புறம் பெருமாள் தனித்தனியாக சிற்பக்கலைகள் வந்து தனித்தனியாகவே அமைச்சிருக்காங்க. இது 1984லேயே யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக இந்த தலத்தை வந்து அறிவிச்சிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் வந்து வேற ஒரு வடிவமைப்பில் கீழேருந்து மேலே வரையும் அமைச்சிருக்கு. இங்கே பெருமாள் வந்து நமக்கு காட்சி கொடுக்குற மாதிரியும் தனித்தனியான இதில் நமக்கு அமைச்சிருக்காங்க. இதில் ஃபுல்லாகவே நம்ம பார்த்தோம்னா ஒரு நாள் நமக்கு பத்தாது. ஏன்னா நடந்து நடந்து ரொம்பவே நமக்கு பாறை மேலெலாம் ஏறும்போது ரொம்பவே நமக்கு கால் வலிக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிவனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அகழி வச்சுருக்காங்க. இதில் வந்து அந்த காலத்து மன்னர்கள் வந்து ஃபுல்லாகவே மழை நீரை வந்து சேமித்து வச்சு அதை நம்ம பயன்படுத்துகிற மாதிரி அமைச்சிருந்தாங்க. இதுதான் நீங்கள் இந்த குடைவரை கோவிலில் நம்ம உள்ளார பார்க்குறது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வெண்ணெய் உருண்டைக்கல் தான். நம்ம இப்போ கிட்டக்க நம்ம போய் பார்க்கலாம். அதில் தான் நம்ம ரொம்ப மலையில் ஏறி வரும்போது ரொம்ப கவனமாகவே ஏறி வர மாதிரி இருக்குது. கொஞ்சம் சறுக்கிற மாதிரி தான் இருக்குது. இது நம்ம பார்க்க வேண்டியது தான். இந்த பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணெய் உருண்டைகள் தனியாக பார்த்தீங்கன்னா இந்த மலையில் அது எப்படி நிற்கிது அப்படின்னே தெரியல. ஆனால் தனியாக இருந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் எப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறதே நமக்கு வந்து ரொம்பவுமே வியப்பாக இருக்குது. இந்த கோவில், இந்த சிற்பக்கலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மனால் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட கோவிலாக நமக்கு சொல்கிறாங்க. இதை ஃபுல்லாக சிற்பக்கலை ஃபுல்லாகவே பல்லவ மன்னர்களால் செய்யப்பட்டது. இதில் என்ன ஒரு இன்னொரு சிறப்பு அப்படின்னா நம்ம எந்த இடத்த நம்ம பார்த்துட்டு வந்தோம்னாலும் திருப்பி நம்ம வெளியில் போகிறது தனித்தனி வாசல் அமைப்போடு நமக்கு வச்சுருக்காங்க. எங்கேயும் நம்ம போய் மாட்டிக்கிறதுக்கு வேலையே கிடையாது. ஃபுல்லாக நம்ம அப்படியே போய்கிட்டே இருந்தோம்னா கூட திரும்பி அதுக்கான வெளி அவுட்டர் சைடு நமக்கு வந்துடுது. எந்த சைடு வேணாலும் நம்ம போகலாம். இந்த சைட்லேயும் நம்ம வந்து வெண்ணெய் உருண்டைக்கல்லேருந்து அந்தாண்ட சைடு வழியாகவும் போகிற மாரி அமைச்சிருக்காங்க. அதுலேயும் சில பேர் போனாங்க. CRPF நாங்கள் போயிருந்தப்போ வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து பெரிய மலையில் அவங்களுக்கு வந்து அதை கால்லாம் வலிக்க போகிறதில்ல. ஏன்னா அவங்க நல்லா ப்ராக்டிஸ் எடுத்துருந்துருப்பாங்க. அதனால் அவங்க சர்வசாதாரணமாக நடந்து போயிட்டு இருந்தாங்க. நம்ம அந்த பாதையே போட்டிருக்கிறதுல நம்ம நடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெல்லமாக நடந்து வந்தோம். இங்கே நம்ம இப்போ வெண்ணெய் உருண்டைகள் நம்ம பார்த்துட்டோம். பார்த்துட்டு அப்படியே இங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்லாலான கணபதியை நம்ம வழிபடுறோம். இவர் தான் கணபதி. ரொம்ப ராஜ கணபதினா ரொம்ப பிரம்மாண்டமான அளவில் இருக்கார். இவருடைய ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில் வடிவமைப்பே ஃபுல்லாக கற்களால் எந்த விதமான வேறு எந்த திங்ஸுமே பயன்படுத்தாமல் அமைச்சிருக்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. இதில் நம்ம ராஜகோபுரத்தை நம்ம தரிசிச்சிட்டோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இன்னொரு குட்டியாக இருக்கிற குடைவரை கோவில்கள் தான். ஆனால் இந்த கோவில்கள் உள்ளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எம்டியாக தான் இருக்குது. எந்த ஒரு சாமி சிலைகளுமே இல்லை. பெரிய பெரிய பாறைகளை குடைஞ்சு அதில் குட்டி குட்டி சிற்பங்கள் செஞ்சு நம்ம நடைபாதைகளையும் அமைச்சு அதை பார்க்குற மாதிரி செஞ்சுருக்கிறது ரொம்பவுமே வியப்பாக இருக்குது. இதிலேருந்து நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாறைக்கு மேலேயே நிறைய மரங்கள் வந்து தோன்றியிருக்கிறது. எப்படி அது தோன்றுனது என்ன அப்படின்னு தெரில. ஆனால் அந்த பாறையிலேயே மரங்கள், பலவிதமான மரங்களும் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அப்படியே நம்ம நடந்து மெல்லமாக வந்தோம் அப்படின்னா இந்த சைடில் இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் ஒரு பெரிய கோட்டை மாரி அமைச்சிருக்காங்க. வாயில் வந்து ஆனால் ஓப்பன்லேயே தான் இருக்குது. இங்கேருந்து பார்த்தோன்னா அந்த லைட் ஹவுஸ் நமக்கு தெரியும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அந்த லைட் ஹவுஸ் தான். ஆனால் லைட் ஹவுஸ் போகிறதுக்கே நம்ம பல கிலோமீட்டர் வந்து உள்ளுக்குள்ளேயே நம்ம நடக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் நடக்கிறது தெரியல. ஏன்னா ஒன்று ஒன்றும் சிற்பங்கள் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே போகிறோம் இல்லையா? ஒரு ஒரு இடத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு வந்து அலுப்பு தெரியல, கொஞ்சம் ஜாலியாகவே இருக்குது. நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா அங்கே ஒரே பசுமையாகவே இருக்குது. நம்ம மரங்கள் நிறையா இருக்குது. அதுவும் இல்லாமல் அங்கே நிறையா ஸ்நாக்ஸு சாப்பிட்றதுக்கு நிறையாவே விற்கிறாங்க. தர்பூசணி அதுமாரி நிறையா இருக்குது. நம்ம அங்கே இருக்கிற ஃப்ரூட்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ரூட்ஸையும் நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு குகை கோயில்கள். வரிசையாக பார்த்தோம்னா எல்லாமே கோவில் கோவிலாக அமைச்சிருக்காங்க. இல்லைன்னா ஒரு சின்ன கட்டடம் மாதிரி அமைச்சிருக்காங்க. அது எல்லாமே கற்களை மட்டும்தான், வேறு எதையுமே கொண்டு இல்லை அப்படிங்கிறது தான் இந்த இதோட சிறப்பே. இதில் நம்ம இப்போ மேல் நோக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ராஜகோபுரத்தை நம்ம எல்லாத்தையுமே நம்ம தரிசிச்சிட்டோம். அடுத்தது லைட் ஹவுஸ் தான் ஏற போகிறோம். லைட் ஹவுஸுக்கு ஏறுறதுக்கு முன்னாடி பாதை பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் சைட்லேயே நமக்கு விற்கிறாங்க. நமக்கு ஏதாவது வேணும்னா நம்ம எனர்ஜி ட்ரிங்க் கூட வாங்கிட்டு குடிக்கலாம். இதில் ரெண்டு பக்கமுமே பாறைக்கு நடுவில் நடந்து போகிற மாதிரி இருக்குது பாருங்களேன். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அதுக்கு மேலே தான் நமக்கு லைட் ஹவுஸ். அதில் நம்ம ஏறி பார்த்தோம் அப்படின்னா மாமல்லபுரத்தோட ஃபுல் லொக்கேஷனையும் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. இங்கேருந்து நம்ம பார்த்தோன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே தான் போகணும். இந்த லைட் ஹவுஸ் ஏறுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பெரியவங்களாக இருந்ததுன்னா. சின்னவங்களுக்கு 10 வயசு உள்ளவங்களுக்கு கிடையாது. அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஏஜ் வைஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காசை நம்ம வாங்கிக்கிறாங்க. இது நம்ம இந்த மலையில் மேலே குட்டி குட்டி படியாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது வழியால் தான் நம்ம இப்போ ஏறணும். இதிலேருந்து நம்ம ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கோவில் இருக்குது. அது வந்து வராக கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப ஏறி ஏறி நாங்கள் ரொம்ப டயர்டாயிட்டோம். அதனால் அந்த கோவிலில் வந்து மேலே ஏறுறதுக்குள்ளே முடியல. சரி லைட் ஹவுஸ் ஏதாச்சும் ஏறி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறலாம் அப்படின்ட்டு உள்ளார வந்தோம். இந்த லைட் ஹவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப குட்டி குட்டி படியாக இருக்குது. இங்கே நம்ம ஏறுறதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து நம்ம இன்னும் உச்சிக்கு போக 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 நம்மளால் வந்து கிரிப்பே கிடைக்கல. அந்த அளவுக்கு ரொம்ப சின்ன படியாக வந்து அமைச்சிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். மேலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாமல்லபுரத்தோட ஃபுல் லொக்கேஷன் வியூவையும் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அவ்வளோ ஒரு கடற்கரை, கடலும் கடல் சார்ந்த இடமுமாக இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா காடும் காடும் சார்ந்த இடமாக இருக்குது. அதான் மாமல்லபுரத்தோட அழகே வந்து இந்த லைட் ஹவுஸ்லேருந்து நம்ம ஏறி பார்க்கும்போது இதோட ஃபுல் வியூஸ் வந்து நமக்கு சூப்பராகவே தெரியுது. நீங்கள் மாமல்லபுரத்துக்கு போனீங்க அப்படின்னா அவசியம் இந்த லைட் ஹவுஸில் ஏறி நீங்கள் அவசியம் பாருங்கள்.
கொடுத்துட்டு தானே மேலே ஏறுனா?
ஆல்ரெடி பார்த்தவங்க இதுக்கான அனுபவத்தையும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம்.
ஏறும் போது தானே கொடுத்துட்டு மேலே ஏறணும் அம்மாட்ட.
ஒவ்வொரு பேட்சுக்கும் ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து கீழே வரணும். மேக்ஸிமம் ஒரு 10 பேர் தான் மேலே நிற்கிறதுக்கு அலௌடு. இது பார்த்திங்கன்னா அந்த லைட் ஹவுஸில் இருக்கிற மிஷினு. இதில் வந்து எங்கள் அண்ணனையும் அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கீழே இறங்கிட்டோம். இதுக்கு மேலே தான் இன்னொரு சிவன் கோவில் வராக அவதாரத்தில் இருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் அது நாங்கள் மேலே ஏறலை, கீழேயே நாங்கள் இருந்து பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கு கீழேயே குட்டி குட்டி குகை கோவில்கள் இருக்குது. ஆனால் எல்லாமே எம்டியாக தான் இருக்குது. கற்ப கிரகம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. இங்கேருந்து நம்ம பார்த்தோன்னா அப்புறம் கீழே நம்ம இறங்கி வர்ற மாதிரி அமைச்சிருக்கோம். இதோட இந்த விலாக் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த விலாகில் இந்த மகாபலிபுரத்தோட ரொம்ப முக்கியமான இடங்களான 5 ரத கல் தேர் பார்க்க போகிறோம். அப்புறம் ஒற்றை கல் யானையும் பார்க்க போகிறோம். அதற்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.